வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 ஜூன் 9 திங்கட்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. நேற்றைக்கு மிக துல்லியமாக கடலூர் மாவட்டத்திற்கு வடக்கே மழை எதிர்பார்த்திருந்தோம். தருமபுரி, கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கூட எதிர்பார்த்திருந்தோம். ஆனால் அதையும் தாண்டி சேலம் மாவட்டம் மேட்டூர் வரைக்கும் மழை பொழிந்திருக்கிறது. ஈரோடு மாவட்டம் வடக்கு ஓரமும் மழை பொழிந்திருக்கிறது. மேட்டூர்ல பார்த்தீங்கன்னா 68.4 மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. அதே போல கிருஷ்ணகிரி மாவட்டம் காவேரிப்பட்டினம் அருகே 67 மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. இதெல்லாம் அதிகபட்ச மழை பொழிவாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா பிரம்மதேசம், விழுப்புரம் மாவட்டம் மரக்காணத்திற்கும் திண்டிவனத்துக்கும் இடையே 66 மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. மேலும் பல இடங்களில் நல்ல மழைப்பொழிவு பொழிந்திருக்கிற நிலையில சரியாக எதிர்பார்த்த இடங்களில் நேற்றைக்கு மழை. சென்னை மாநகரில் முதல்ல மழைப்பொழிவு தொடங்கியது. பிறகு அப்படியே திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி, பிறகு கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருப்பத்தூர், சேலம் இந்த மாவட்டங்கள் வரைக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுத்திருக்கிறது நேற்றைக்கு. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைய மழை மதியம் ஒரு 12 மணிக்கே கர்நாடக பகுதிகளில் தொடங்கும். பிறகு அது கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு மாலை 3 மணிக்கெல்லாம் எட்டி பிடித்திரும். இன்றைய மழைப்பொழிவு கர்நாடக எல்லையோர மாவட்டங்களாம் நீலகிரி முதலே நீலகிரி, ஈரோடு வடக்கு, மேட்டூர் அதாவது சேலம் மாவட்டம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, அப்படியே ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள் திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, மேலும் கடலூர், அரியலூர், பெரம்பலூர் மாவட்டத்திற்கும் மழைப்பொழிவு இன்றைக்கு மாலையே கிடைக்க தொடங்கும். அதனைத் தொடர்ந்து கோயம்புத்தூர் மாவட்டம் மேற்கு ஓரத்திலும் கேரள எல்லையோரத்திலும் மழைப்பொழிவு தொடங்கி வால்பாறை, திருமூர்த்தி, அதாவது திருப்பூர் மாவட்டம் திருமூர்த்தி அணைக்கட்டு பகுதி, அப்படியே பார்த்தீங்கன்னா மூணாறு பகுதி, அமராவதி நீர்பிடிப்பு பகுதி மறையூர், அப்படியே திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் மலைப்பகுதி, திண்டுக்கல் மாவட்டம் நத்தம், மதுரை மாவட்டம் வடக்கு பகுதி, புதுக்கோட்டை மாவட்ட பகுதி, சிவகங்கை, ராமநாதபுரம் மாவட்ட உள்பகுதி, அப்படியே சிவகங்கை, புதுக்கோட்டை எல்லாம் மழை. அடுத்தது டெல்டா. இப்போ அறிவிக்கப்பட்ட இடத்திலிருந்து இன்னும் பரவலாக டெல்டா மாவட்டங்களுக்கும் மழை வரும். சுமார் ஒரு 7-8 மணி அளவில் டெல்டாவிற்குள் மழை வரும். 6 மணிலிருந்தே வாய்ப்பு தான். மாலைக்கு பிறகு வாய்ப்பு, மாலையிலிருந்து வாய்ப்பு, பின் மாலையிலிருந்து ஒரு 5 மணிக்கு மேலே 6 மணி அதிலிருந்தே வாய்ப்பு. டெல்டா மாவட்டங்களை விட மயிலாடுதுறை, தஞ்சாவூர் வடக்கு, திருவாரூர் வடக்கு, டெல்டா மாவட்டங்களிலேயே வடக்கு பகுதி, தஞ்சாவூர் வடக்கு, திருவாரூர் வடக்கு, மயிலாடுதுறை, அப்படியே கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, கள்ளக்குறிச்சி, அதன் சுற்றுவட்டார பகுதி நல்ல மழைப்பிடிப்பு தெரிகிறது. கடலூர், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், புதுச்சேரி, மயிலாடுதுறை வடக்கு, திருவாரூர் வடக்கு, தஞ்சாவூர் வடக்கு, அரியலூர், இதன் சுற்றுவட்டார பகுதி நல்ல மழைப்பிடிப்பு, கனமழைப்பொழிவு இரவு தருகிறது. தொடர்ந்து அந்த மழைப்பொழிவு டெல்டா மாவட்டங்கள்லையும் தொடர்ந்து கொண்டிருக்கும். அதாவது மயிலாடுதுறை மழை அப்படியே நாகூர், நாகப்பட்டினம், திருவாரூர் மாவட்டத்தின் பிற பகுதிகளுக்கும் நள்ளிரவிலே வந்து மழைப்பொழிவை கொடுக்கும். இன்றைய 9ஆம் தேதி திங்கட்கிழமை மழை இப்படி அமைய, நாளை 10ஆம் தேதியும் கேரள எல்லையோரத்திலிருந்து தீவிரமடையும். கர்நாடக எல்லையோரத்திலிருந்து தொடங்கும் மழை நாளை 10ஆம் தேதி கேரள எல்லையோரத்தில் தீவிரமடையும். காரணம், தென்மேற்கு பருவமழையாக தீவிரமடைய போகிறது. காற்று சுழற்சி ஆந்திர பிரதேச கரையை ஒட்டி அமைய போகிறது. ஏற்கனவே நாம் எதிர்பார்த்தது ஒடிசா வடக்கு, அதாவது தெற்கு ஒடிசா வடக்கு ஆந்திர பிரதேசம் எதிர்பார்த்தோம். ஆனால் இப்பொழுது இருக்கக்கூடிய அமைப்பை பார்க்கும் பொழுது மத்திய ஆந்திர பிரதேசம், அதாவது கிருஷ்ணா, கோதாவரி மற்றும் குண்டூர் இந்த மாவட்டங்கள், அதாவது கிருஷ்ணா கோதாவரி மாவட்டங்களை மையமாக வைத்து விசாகப்பட்டினம், மசூலிப்பட்டினம் இடைப்பட்ட பகுதியை மையமாக வைத்து இந்த சுழற்சி அமையலாம். இன்னும் தெற்கே அமையும் என்பதன் காரணமாக தமிழ்நாட்டின் ஊடாக குவியக்கூடிய காற்று கூடுதலாகும். இதனால நாளை மதியமே கேரள எல்லையோர மாவட்டங்களில் மழைப்பொழிவை தொடக்கும். நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், பாலக்காட்டு கணவாய் பகுதி உட்பட நாளை மழை உண்டு. 10ஆம் தேதி நாம் ஏற்கனவே சொல்லியிருக்கோம், 10ஆம் தேதி கணவாய் பகுதிகளுக்கு உண்டு. கணவாய் பகுதிகளில் கொஞ்சம் ஒதுக்குதல் இருக்கும், ஆனால் கணவாய் பகுதிகளுக்கும் மழை உண்டு. காமநாயக்கம்பாளையம் மற்றும் செஞ்சேரி மலை மற்றும் கருமாபுரம், காட்டம்பட்டி, தாசநாயக்கம்பாளையம் தான் உச்சபட்ச காற்று பகுதி. அந்த இடத்திற்கே நாளை மழை வாய்ப்பு தெரிகிறது. 10ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. இந்த மழைப்பொழிவு அப்படியே திருப்பூர் தெற்கு, கோயம்புத்தூர் தெற்கு, கோயம்புத்தூர் மேற்கு, வடக்கு, நீலகிரி, ஈரோடு, அப்படியே தென் மாவட்டங்கள் தேனி, விருதுநகர், தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், மதுரை, சிவகங்கை மற்றும் புதுக்கோட்டை, திண்டுக்கல், திருச்சி, கரூர், நாமக்கல், சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, அப்படியே படிப்படியாக கிழக்கு நோக்கி வந்து திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், புதுச்சேரி, அரியலூர், பெரம்பலூர், தஞ்சாவூர், திருச்சி, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை அத்தனை இடமும் வாசிச்சிருப்பேன் நினைக்கிறேன். 10ஆம் தேதி பரவலான மழைப்பொழிவு. 10ஆம் தேதி மதியமே மழைப்பொழிவு தொடங்கும். மாலை தீவிரமடையும். மாலை தீவிரமடையக்கூடிய மழை கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், ஈரோடு மற்றும் கரூர், திருச்சி, அரியலூர், பெரம்பலூருக்கு கனமழை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. டெல்டா மாவட்டங்களுக்கும் ஒதுக்கி ஒதுக்கி பெய்தாலும் குறைந்தபட்சம் நனைக்கும் மழையும் அதிகபட்சம் மிக கனமழை பொழிவு நாளை 10ஆம் தேதி வாய்ப்பு இருக்கிறது. ஒரு சில இடங்கள்ல நேற்றே 9 சென்டிமீட்டர் 8 சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பொழிந்திருக்கு. அப்போ இன்றைக்கு 8 சென்டிமீட்டர்லேருந்து 10 சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பெய்யும். நாளை 10ஆம் தேதி கண்டிப்பாக 12 சென்டிமீட்டர் வரைக்கும் எதிர்பார்க்கலாம் ஒரு சில இடங்களிலே. இந்த மழைப்பொழிவு படிப்படியாக வங்க கடலோரமும் வந்து ராமநாதபுரம் மாவட்ட கடலோரம், தெற்கு கடலோரத்திற்கும் மழை வாய்ப்பை கொடுக்க வாய்ப்பு இருக்கு. ராமநாதபுரம் கடலோரம் அதையும் தாண்டி இலங்கைக்கும் வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு மழைப்பொழிவை கொடுக்கும். புதுக்கோட்டை கடலோரம், கடலோரம் என்று சொல்லி உள்ளே இல்லையான்னு கேட்டக்கூடாது, உள்ளிருந்து வந்து கடலோரம் வரை கொடுக்கும். நீலகிரி, கன்னியாகுமரி இடைப்பட்ட மேற்கு தொடர்ச்சி மலையில் உருவாகி உள் மாவட்டங்களுக்கு கொடுத்து, கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் உருவாகி உள் மாவட்டங்களுக்கு கொடுத்து வங்க கடலோரம் வரை மழைப்பொழிவை கொடுக்கும் என்பதுதான் இதோட அர்த்தம். ராமநாதபுரம், சிவகங்கை, புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை மற்றும் கடலூர், அரியலூர், பெரம்பலூர் மற்றும் புதுச்சேரி, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இது வரைக்கும் மழைப்பொழிவு கடலோரம் கொடுக்கும். சரி, என்னாச்சு சார் தூத்துக்குடி? தூத்துக்குடிக்கு மதியமே ஒரு சில இடங்களில் மழைப்பொழிவை கொடுக்கும். தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்ட கடலோர பகுதிகளுக்கு மதியம் ஒரு சில இடங்களில் மழைப்பொழிவை கொடுக்கும் நாளை 10ஆம் தேதி. பிறகு மீண்டும் அந்த மழைப்பொழிவு 11ஆம் தேதி மதியம் கொடுக்கும். ஒவ்வொரு நாளும் கடலும் தென் மாவட்டங்கள் உள்பகுதி காற்று பகுதிக்கெல்லாம் மதியமே மழைப்பொழிவை கொடுக்கும். 10ஆம் தேதி மழைப்பொழிவை விட 11ஆம் தேதி மழைப்பொழிவு மேலும் தீவிரமடையும். மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் காற்று பகுதி கணவாய் பகுதிகளுக்கு 11ஆம் தேதி நல்ல மழை தெரிகிறது.
மேற்கு அதாவது கேரள, கர்நாடகாவின் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளிலையும், பவானிசாகர் நீர்பிடிப்பு பகுதிகளாம், நீலகிரி மாவட்ட அவலாஞ்சி நீர்பிடிப்பு பகுதிகளிலையும், மாயாறு நீர்பிடிப்பு பகுதிகளிலையும் நல்ல மழைப்பொழிவை எதிர்பார்க்கலாம் வரக்கூடிய 11ஆம் தேதி புதன்கிழமை. அதே வேளையில நீ கர்நாடக கேரள எல்லையோரம் தொடங்கும் மழை ஆந்திர எல்லையோரம் வலுத்த மழைப்பொழிவாகி அனைத்து வட உள் மாவட்டங்களுக்கும் கன மிக கன மழைப்பொழிவை 11ஆம் தேதி புதன்கிழமை கொடுக்கும். அதே நேரத்தில் மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களுக்கும் வந்து மாலை இரவிலே நள்ளிரவிலே நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். தினசரி வட உள் மாவட்டங்கள், வடகடலோரம், கர்நாடக எல்லையோர, ஆந்திர எல்லையோர, கேரள எல்லையோர மழை இருக்கும். மத்திய உள் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களுக்கு அடுத்த இடத்தை பிடித்து தென்கடலோரம் அடுத்த இடத்தை பிடிக்கும். ஆனால் நல்ல மழைப்பொழிவு வரக்கூடிய நாட்களில் காத்திருக்கு. 12ஆம் தேதி அதை விட கூடுதல் மழைப்பொழிவு. 12ஆம் தேதி மழை காற்று பகுதிக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். குறிப்பாக தென் மாவட்ட காற்று பகுதி, தூத்துக்குடி மாவட்ட கயத்தாறு உள்ளிட்ட பகுதிகளுக்கும் 12ஆம் தேதி மழை பொழிவு கொடுக்கும். டெல்டா மாவட்டங்களுக்கு 12ஆம் தேதி கூடுதல் மழைப்பொழிவு தருகிறது. ஆக மாலை வந்துவிட்டால் மழைதான். மதியம் மேற்கே தொடங்கும் மழை மாலை கிழக்கு நோக்கி முன்னேறி வந்து மாலை இரவு நள்ளிரவு அதிகாலையில் நல்ல ஒரு மழைப்பொழிவை தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களுக்கும் வரக்கூடிய 16ஆம் தேதி வரை கொடுக்க போகிறது. இதுல தென்மேற்கு பருவமழையாக வரக்கூடிய 10ஆம் தேதி தொடங்கி படிப்படியாக அதிகரித்து 12லிருந்து 15ஆம் தேதி பலத்த தென்மேற்கு பருவமழை கேரளா, தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலை, காவிரி நீர்பிடிப்பு பகுதிகள் உள்ளிட்ட பவானிசாகர் நீர்பிடிப்பு பகுதிகள், நீலகிரி உள்ளிட்ட பகுதிகளிலையும், வால்பாறை உள்ளிட்ட பகுதிகளிலையும், பரம்பிக்குளம் நீர்பிடிப்பு பகுதிகளுக்கும், அமராவதி மற்றும் திருமூர்த்தி நீர்பிடிப்பு பகுதிகளுக்கும், முல்லை பெரியார் அணைக்கட்டு பகுதி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி மாவட்ட அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளிலையும் மழைப்பிடிப்பை கொடுக்கும். இந்த சுற்றின் முதலிடம் பிடிக்கப் போவது மேற்கு தொடர்ச்சி மலையோட வழக்கம்போல் வடக்கு பகுதி, நீலகிரி, வால்பாறை மற்றும் வயநாடு, குடகு, அதே போல கர்நாடகாவின் மைசூரு, பெங்களூரு, ஒட்டுமொத்த வட உள் மாவட்டங்கள், வட கடலோர மாவட்டங்கள், திருச்சிக்கு வடக்கே இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்களுக்கும் தினசரி மாலை வந்துவிட்டால் மழைதான். அதற்கு தெற்கேயும் மழைதான். கொஞ்சம் பரப்பில் குறைந்து ஒதுக்குதல் இருந்து அங்கேயும் மழைப்பொழிவை கொடுக்கும். ஆனால் கன மிக கன மழைப்பொழிவு திருச்சியிலிருந்து திருப்பதி வரை உள்ள இடைப்பட்ட எல்லா மாவட்டங்களுக்குமே இருக்கும். அதே போல கரூர் முதல் பெங்களூரு வரைக்கும், அதே போல டெல்டாவின் வடக்கு பகுதி தொடங்கி பழவேற்காடு தாண்டி நெல்லூர், விசாகப்பட்டினம் வரைக்கும் கடலோர மாவட்டங்களுக்கு நல்ல மழை காத்திருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருந்து 16ஆம் தேதி வரை மழை இருக்கிறது. தினசரி மதியம் வரை இடைவெளி இருக்கும். மதியத்திற்கு பிறகு ஆங்காங்கே கருமேகம் சூழ்ந்து மழையை உருவாக்கும். மழை வரும் வரைக்கும் கூட தெளிவாக இருக்கலாம். திடீரென்று மேற்கு வடமேற்கு திசையிலிருந்து மேகம் வந்து மழை பொழிவை கொடுக்கும். மேற்கு வடமேற்கு வடக்கு திசையிலிருந்து தான் இந்த மழை வரும். தெற்கிலிருந்தோ தென்கிழக்கிலிருந்தோ வராது. மேற்கு வடமேற்கு வடக்கு திசையிலிருந்து இடிமழை வரும் என்பதை நினைவில் கொண்டு திட்டமிட்ட வேளாண்மைக்கு வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.